இந்த வாட்டி நம்ம ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறோங்க. அது என்னன்னா மனிதர்கள் பத்தி. உலகத்துல எத்தனை பேர் மனிதர்கள் இருந்தாலுமே சரி, எல்லாமே ஒரு மாதிரி இருக்கிறது இல்ல, எல்லாமே ஒரு மாதிரி நடந்துக்கிறது இல்ல. அவ்வளையே ஒரே வீட்டுல ஒரே தாய் வயித்துல பிறந்த ரெண்டு பசங்க ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அண்ணன் தம்பிங்க ஆயிருந்தாலும் சரி, அக்கா தங்கச்சிங்க ஆயிருந்தாலும் சரி. அப்படின்னா அவங்களுக்கு உள்ள வந்து என்ன எஃபெக்ட் பண்ணுது, என்ன வித்தியாசம்ன்றது காட்டுது அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா, அவங்க பிறந்த தேதி, அவங்க பிறந்த நட்சத்திரம், அவங்க பிறந்த திதி, அவங்க பிறந்த ராசி மிக முக்கியமானது. பாத்தீங்கன்னா ஜோதிடத்துல வந்து ஒரு மனிதர் பிறந்த ராசின்றது தான் நடந்துக்கிற விதத்தையும் தன்னோட இன்ஸ்பிரேஷன்ஸையும் தன்னோட ஹேபிட்ஸையும் அப்படியே தன்னோட உணர்வுகளை வந்து முடிவு பண்ணுவான்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஏன்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மனக்காரகன். அந்த சந்திரன் வந்து எந்த ராசியில இருந்தா அதுதான் உங்களோட ராசி ஆகும். நிறைய பேரு வந்து என்னன்னா ஒரு குழப்பத்தை இருப்பாங்க. என்னன்னா பிறந்த தேதி தெரியும், பட் ராசி தெரியாதுன்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே இல்லைங்க, நீங்க பிறந்த தேதிப்படி வந்து சாஃப்ட்வேர் அடிச்சு பார்த்தா சாஃப்ட்வேர்ல பாத்தீங்கன்னா சந்திரன் எந்த ராசியில இருப்பாரோ அதுதான் உங்க ராசி. சந்திரன் வந்து மனக்காரகன் ஆயிருந்ததுனால சந்திரனோட சந்திரன் எந்த ராசியில இருந்தா அந்தந்த ராசிக்காரங்களுக்கு வந்து அந்தந்த மாதிரி மைண்ட் செட் இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இப்போ ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான தன்மைகளும் குணாதிசயங்களும் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளு தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாவதா வர்றதுதான் ரிஷப ராசி. ரிஷபத்தோட அடையாளம் என்னன்னு பாத்தீங்கன்னா எருமை. சோ இந்த ரிஷப ராசிக்காரங்க கூட என்னன்னா கொஞ்சம் புல் ஹெட்டடா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்வாங்க. ரிஷப ராசிக்காரங்கள்ல எல்லா ரிஷப ராசிக்காரங்களுக்கு கிடையாது. ஒரு சில ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து கொஞ்சம் கர்வம் ஜாஸ்தியா இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. எதுக்குன்னா உங்களோட ராசிநாதர் வந்து சுக்கிரன். அதனால சுக்கிரனுக்கு என்னன்னா தான் மேல தான் கொஞ்சம் பெரிய ஆளு என்ற ஒரு ஃபீலிங்ன்றது இருக்கும். பட் ரிஷப ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் அன்பான ஆளுங்க, அன்பானவங்க, ரொம்ப அன்பு பாசம் வந்து எல்லாத்துக்குமே பரிமாறக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களாதான் இருப்பாங்கங்க. எதுக்குன்னா ரிஷப ராசிக்காரங்க வந்து ரொம்ப அட்டாச்சு பர்சன்ஸ் பொதுவாவே பாத்தீங்கன்னா. ஏன்னா இவங்களுக்கு அதிபதியே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். சோ ஒருத்தங்க இவங்களுக்கு பிடிச்சிருக்காங்கன்னு வைங்க, ரொம்ப ஒட்டிக்குவாங்க, ஈஸியா ஒட்டிக்குவாங்க. அவங்களுக்காக வாங்கி எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. எதுக்குன்னா இந்த ரிஷபத்துக்கு வந்து ஃபுட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இது வந்து ஃபுட்டுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ் ரிஷபம் ரெண்டாம் வீடு. சோ அதனால என்னன்னா இவங்களுக்கு வந்து விதவிதமான சாப்பாடு சாப்பிடணும், விதவிதமான கான்டினென்டல் டிஷ்ஷஸ் டிஷ்ஷஸ் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணணும் என்ற ஆர்வம் இருக்கும். ஃபார் சப்போஸ் இவருக்கு ஒரு நாலஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க ரொம்ப நெருங்கி இருக்காங்க அவங்களுக்குன்னு வைங்க. இவங்களுக்கு ஒரு இடத்துல சாப்பாடு பிடிச்சிருக்குது, டேஸ்ட் வந்து பாத்திருக்காங்க. இப்போ அந்த நாலு பேரையும் வந்து கொண்டு போயிட்டு அங்க வந்து அவங்க டேஸ்ட் பண்ணி தான் ஆகணும் அந்த சாப்பாடு. அன்ற அந்த அளவுக்கு என்னன்னா ரொம்ப பாண்டிங் வச்சுப்பாங்க. இவங்களுக்கு பிடிச்சது தான் திங்கிறது மட்டும் இல்லாம என்னன்னா மத்தவங்களுக்கு கூட என்னன்னா அவங்க ஊட்டுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க என்னன்னா சின்ன சின்னதா ட்ரீட்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு. ஏன்னா சுக்கிரன் பாத்தீங்கன்னா லாவிஷ் என்ஜாய்மெண்ட்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட கிரகம். சோ அவங்களுக்கு இருக்கிற வசதியில வந்து அவங்க ட்ரீட்ஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க. ரொம்ப பணக்கார ரிஷபராசிக்காரர் இருக்காங்கன்னு வைங்க, ஒரு ஏழை வீட்டு ஃப்ரெண்டா இருந்தாலும் அவங்க கூட ஸ்டார் ஹோட்டலுக்கு கூட்டின்னு போவா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல எல்லாமே வந்து அவனுக்கு உரிந்து கொடுப்பா. அந்த அளவுக்கு அன்பானவங்களா இருப்பாங்க. இல்ல ரொம்ப சின்னதா இருக்காங்க, நார்மல் பர்சன்ஸா இருக்காங்கன்னு வைங்க, எட்லீஸ்ட் வந்து இவங்க போய் ஒரு சாட் சென்டர்லயோ இல்லாட்டி வந்து ஒரு சின்ன ரெஸ்டாரண்ட்லயோ வந்து உட்கார வச்சு ட்ரீட் கொடுத்துட்டு இருப்பாங்க. பட் சுவாபாவம் ஒண்ணுதான். என்னன்னா எங்க இவங்க வந்து எது விரும்பி சாப்பிடுவாங்களோ அது மத்தவங்களுக்கு ஆசையா வாங்கி கொடுப்பாங்க அங்க. பட் இவங்களுக்கு ரிஷப ராசிக்காரங்க கிட்ட இருக்கிற சுவாபாவம் என்னன்னா, ஒருத்தர புடிச்சிருக்காங்கன்னா ரொம்ப நெருங்கி பழகுவாங்க, ரொம்ப அட்டாச் ஆயிடுவாங்க. அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அவங்களோட நல்லது கெட்டது எல்லாமே தெரிஞ்சுக்குவாங்க. இவங்களுக்கு பிடிக்கலன்னு வைங்க மூஞ்சி கூட பார்க்க மாட்டாங்க, அந்த அளவுக்கு இருப்பாங்க. எதுக்குன்னா இந்த டிப்ளமேட்டிக்கா இருக்கிறதுன்றது சுக்கிரனுக்கு தெரியாது. அது என்னன்னா ஒண்ணும் பிடிச்சா ரொம்ப ஒட்டிக்கிறது, இல்ல புடிக்காட்டி வந்து மூஞ்சி கூட பார்க்காம இருக்கிறது. அது மேனேஜ் பண்றது மெயின்டைன் பண்றது சும்மா மூஞ்சிக்கு சிரிக்கிறதுன்றது இவங்கனால அது பொதுவாகவே பண்ண முடியாது இவங்கனால. அதுதான் ரொம்ப அன்பானவங்களா இருப்பாங்க, பாசமான இருப்பாங்க, பாசக்காரங்களா தான் இருப்பாங்க. அங்க நம்பர் ஒன் பாசக்காரங்க யாருன்னா அது ரிஷப ராசிக்காரங்க, துலாம் ராசிக்காரங்க தான் சொல்லிட்டு சொல்லாங்க. பட் இவங்க கிட்ட இருக்கிற ஒரு டிஃபெக்ட் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இவங்க வந்து ஒருத்தங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காங்கன்னு வைங்க, ரொம்ப ஆழமா போவாங்க. எப்போ எதுக்குன்னா இப்போ நாமளும் நிறைய பேர் கூட ஃப்ரெண்ட்ஷிப் பழகிட்டு இருப்போம். ஆனா ரிஷபராசிக்காரங்க ஃப்ரெண்ட்ஷிப் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பண்றாங்க, ஒருத்தங்களை ஃப்ரெண்டா பழகி இருக்காங்க, அவங்க என்னமோ இவங்களுக்கு லவ் ஸ்டோரி சொல்வாங்க. இல்லடா ஒருவேளை இவங்களுக்கு ஏதாச்சும் தப்பா பட்டுருச்சுன்னு வைங்க, அவங்களோட லவர் பத்தியோ ஃப்ரெண்டோட லவர் பத்தியோ அந்த மாதிரி, இல்லடா அந்த பொண்ணு உனக்கு செட் ஆக மாட்டா விட்டுருடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. அது தேவையில்லாத அவங்களோட தனிப்பட்ட விருப்பத்துக்குள்ள நம்ம போக கூடாது என்ற ஒரு விஷயம் வந்து கொஞ்சம் அங்க அந்த விஷயத்துல மட்டும் என்னன்னா ரிஷபராசிக்காரங்க ஃபெயில் ஆயிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒரு தங்களை வந்து என்னன்னா இப்போ ஒரு தங்க புடிச்சிருக்காங்க, நல்லா ஃப்ரெண்டா பழகிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே பண்ணி செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நான் கேட்டேன்னா நான் கேட்காம ஏன்டா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்க வச்சுக்கிற அளவுக்கு வந்து இவங்க செய்வாங்க. ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில கத்துக்க வேண்டியது என்னன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு டிஷ் பிடிச்சிருக்குது, அந்த டிஷ் வந்து நீங்க ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, தப்பு இல்ல. அது என்னன்னா எனக்கு பிடிச்சிருக்குது, என் ஃப்ரெண்ட் இன்னைக்கு வந்து அதை டேஸ்ட் பண்ணிதான் ஆகணும்னு ஃப்ரெண்டுக்காக வந்து நீங்க ஆர்டர் போடாதீங்க. அது என்னன்னா ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கத்துக்க வேண்டிய விஷயம். ஃபார் சப்போஸ் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்கங்க. அந்த ஃப்ரெண்டுக்கு என்னன்னா அது டிரைவிங் தெரியாது, டிரைவிங் தெரியாதுன்னு சொல்லி டிரைவிங் தெரியாததுனால தாண்டா எனக்கு இவ்வளவு பிரச்சனைன்னு சொல்லிட்டாங்கன்னு வைங்க. அவங்க ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு வைங்க. இவங்களே போய் ஒரு டிரைவிங் ஸ்கூல்ல வந்து இவருக்காக ஒரு அட்மிஷன் எல்லாம் போட்டு அவங்களே காசு கொடுத்துட்டு டிரைவிங் கிளாஸஸ்க்கு நீ நாளையில இருந்து போன்னு சொல்லுவாங்க. பட் என்னன்னா நான் வேலைக்கு போயிட்டு வந்து டிரைவிங் எல்லாமே போறதுக்கு எனக்கு டைம் இல்லடான்னு சொல்லிட்டு சொன்னாலும் வந்து ஐயோ ஆல்ரெடி வந்து காசு கொடுத்தாச்சுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுதான் என்னன்னா அவங்களுக்கு என்னென்ன தேவையோ முதல்ல இவங்களே பார்த்து செஞ்சு கொடுப்பாங்க. எதுக்குன்னா ரிஷப ராசிக்காரங்கன்னு சொன்னாலே ஒரு அட்டாச்மெண்ட் பர்சன்ஸ், குடும்பத்தை வந்து ரொம்ப நல்லா பாத்துப்பாங்க. இவங்களுக்கு வந்து என்னன்னா குடும்பத்துல என்னென்ன தேவை இருக்குதோ அந்த தேவைகள் எல்லாமே வந்து முதல்ல இவங்களே பார்த்து செய்யறது ஆரம்பிப்பாங்க. அதையே ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் பழகிக்குவாங்க. கொஞ்சம் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணாலும் வந்து கொஞ்சம் ரொம்ப ஆழமா பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க நல்ல ஃபுடிஸா இருப்பாங்க, அப்படியே பேச்சு திறமை இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, அம்மாக்கு ரொம்ப அட்டாச்சு ஆனவங்களா இருப்பாங்க. ஏன்னா ரிஷபத்துல சந்திரன் இருக்கும் போதுதான் ரிஷபராசிக்காரங்களே ஆவாங்க. ரிஷபத்துல வந்து உச்சம், சந்திரன் வந்து உச்சமா இருப்பாரு. சோ அதனால சந்திரன் அம்மாக்கு சம்பந்தப்பட்ட கிரகமா இருந்ததுனால உங்களுக்கு வந்து அம்மா வந்து ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க, ஃபுட்டு ரொம்ப புளி பிடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க. என்ஜாய்மெண்ட்ஸ் பண்ணக்கூடிய பர்சன்ஸா இருப்பாங்கங்க ரிஷபராசிக்காரங்க. வாழ்க்கை இருக்கிறது எதுக்கு, அனுபவிக்கிறது தானே என்ற ஒரு இது வந்து பிரின்சிபல் வந்து நல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. மோஸ்ட்லி வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த நல்ல ஹோட்டல்ல சாப்பிடுறது, அப்படியே ட்ரிப்ஸ் போறது, என்ஜாய் பண்றது. ஒரு ட்ரிப்பு போனாலும் வந்து வசதியா நான் ஏதோ சும்மா ஒரு டார்மிட்டரி மாதிரி புக் பண்ண மாட்டாங்க. வசதியா வந்து ஒரு காட்டேஜ் மாதிரி ஒரு ரிசார்ட் மாதிரி புக் பண்ணுவாங்க. நல்லா வசதியா வாழணும்ன்ற ஆசைன்றது இருக்கும். அப்படியே நிறைய பணம் சம்பாதிக்கணும்ன்ற ஆசை கூட ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லாங்க.
சம்பாதிப்பாங்க, செலவழிப்பாங்க. செலவழிக்கிறது வந்து தாராளமா உண்டுங்க. ஏன்னா அதான் சொன்னேனே, வாழ்க்கை இருக்கிறது எதுக்கு, அனுபவிக்கிறதுக்காக தானே அன்ற ஒரு சித்தாந்தம் வந்து இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க ரிஷபராசிக்காரங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க ஈஸியா ஹர்ட் ஆயிடுவாங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்க ஒருத்தங்களுக்கு மோஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு வைங்க, அந்த மோஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறவங்க வந்து இவங்களுக்கு திரும்பி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கவே இல்லை, இல்ல இவங்க வந்து அவங்க நல்லதுக்காக தான் ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்கன்னு வைங்க, அவங்க வந்து வருத்தப்பட்டாங்கன்னு வைங்க, இவங்க ஈஸியா ஹர்ட் ஆயிடுவாங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா மனசு நொந்துக்கும் இவங்களுக்கு. இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு நான் ஒரு டிஃபெக்ட் சொல்லியிருக்கேன். இன்னொரு டிஃபெக்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தங்க வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு ஒருத்தங்க ரொம்ப பிடிச்சிருக்காங்க, அவங்க கிட்ட ஒரு விஷயம் பிடிக்கல, இல்ல அவங்க பர்சனல் லைஃப்ல என்னமோ ஒரு பேட் ரிலேஷன்ஷிப்லயோ டாக்ஸிக் ரிலேஷன்ஷிப்லயோ இருந்துட்டு இருப்பாங்க. இல்லடா ஓன் நல்லதுக்காக தானே சொல்ற, இல்லடி ஓன் நல்லதுக்காக தானே சொல்ற, ஓன் நல்லதுக்காக தானே பண்றன்னு சொல்லிட்டு பாசங்காட்டுற ஒரு இதுல வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நிறைய பேர் மேஷ ராசிக்காரங்க டாமினேட் பண்ணுவாங்க, சிம்ம ராசிக்காரங்க டாமினேட் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. பட் ஒரிஜினலி அவங்க வந்து என்னன்னா என்னோட ஸ்பேஸ்க்குள்ள நீங்க வராதீங்கன்னு சொன்னா விட்டுடுவாங்க. ஆனா ரிஷப ராசிக்காரங்களோ ரிஷப லக்னக்காரங்களோ துலாம் லக்னக்காரங்களோ பாத்தீங்கன்னா இவங்களோட டாமினேஷன் எப்படி இருக்கும்னா பாசம் காட்டுறன்ற ஒரு இதுல இருக்கும். ஓன் நல்லதுக்கு தானே சொல்லிட்டு இருக்கேன், ஓன் நல்லதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அந்த மாதிரி இருப்பாங்க. உண்மையில வந்து அந்த அளவுக்கு அன்பு கூட வச்சிருப்பாங்க அடுத்தவங்க மேல. சோ ரிஷபராசிக்காரங்க முதல்ல கத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்போ இந்த டைம் பீரியட்ல வந்து எல்லாத்துக்குமே தனி அவங்க அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அவங்க அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ்ன்றது இருக்குது. சோ அவங்க அவங்க ஸ்பேஸ்க்குள்ள நம்ம போகாம இருக்கிறது பெஸ்ட்ன்ற விஷயம் ரிஷபராசிக்காரங்க கொஞ்சம் கத்துக்க வேண்டி இருக்கும். அப்படியே இவங்க எந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு அட்டாச்சா இருப்பாங்களோ, அன்பு காட்டிட்டு இருப்பாங்களோ, அடுத்தவங்க கூட இவங்களுக்கு அந்த அளவுக்கு அன்பா இருக்கணும், அட்டாச்சா இருக்கணும்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பாங்க. சோ எப்பவும் வந்து ரெண்டு பக்கமுமே வந்து அட்டாச்மெண்ட் கிடைக்கிறதுன்றது எல்லாத்துக்குமே கஷ்டமான விஷயம் தான். சோ அந்த மாதிரி விஷயத்துல வந்து கொஞ்சம் பிராக்டிக்கலா எடுத்துட்டு போக வேண்டியிருக்கும் ரிஷபராசிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்க என்ன தொழில்ல நல்லா வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா கலைத்துறையில ரொம்ப நல்லா வருவாங்க. அப்படியே மோஸ்ட்லி இவங்க வந்து ஜுவல்லரிஸ்க்கு அட்ராக்ட் ஆவாங்க. நல்லா ரிஷபராசிக்காரங்க ஜுவல்லரிஸ்க்கு அட்ராக்ட் ஆவாங்க. நல்லா அழகா ரெடி ஆகணும்னு சொல்லிட்டு அடி நினைப்பாங்க. ஏன்னா ரிஷபத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகான பிளேசஸ் பிடிக்கும், அழகான சரௌண்டிங்ஸ் பிடிக்கும். இப்போ ரிஷப ராசிக்காரங்களோ ரிஷப லக்னக்காரங்களோ கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சாலும் எந்த மாதிரி பர்சனை வந்து நீ கல்யாணம் பண்ணிப்பான்னு கேட்டா முதல்ல வந்து லுக்ஸ் சொல்லுவாங்க. அங்க பாசம் அன்பு அது கூட இருக்கணும் இவங்களுக்கு. மெயினா வந்து அந்த அளவுக்கு அன்பா என்னை நேசிக்கணும் சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் லுக்ஸ் ஃபர்ஸ்டா பாப்பாங்க. இவங்களோட லைஃப் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அழகுக்கு சுத்திட்டு அந்த மாதிரி இருக்கும். பர்ஃபியூம்ஸ் நல்லா போடுறதுக்கு விரும்புவாங்க. அப்படியே ஒயிட் கலர் க்ளோத்ஸ் போடுறது ரொம்ப விரும்புவாங்க.
பர்ஃபியூம்ஸ், அப்புறம் வந்து கொஞ்சம் அழகா ரெடி ஆகுறது. மேல்ஸ், ரிஷபராசி மேல்ஸா இருந்தாலும் வந்து செல்ஃப் க்ரூமிங் நல்லா பண்ணிப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் இந்த ஜெல்ஸ், ஹேர் ஜெல்ஸ் யூஸ் பண்றது அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. சோ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்ஃபியூம் இண்டஸ்ட்ரி அப்படி அழகுக்கு சம்பந்தப்பட்டது எதா இருந்தாலும் நல்லா இருக்கும். ஆஹ் துணி கடை நல்லா இருக்கும். அப்படியே வந்து இந்த நகை கடை வச்சா நல்லா இருக்கும். ஆர்டிபிஷியல் ஜுவல்லரி நல்லா இருக்கும். அப்படியே வந்து இவங்க பர்ஃபியூம்ஸ் இந்த மாதிரி விஷயத்துல வந்து நல்லா வருவாங்க. ஃபுட் பிசினஸ், ரெஸ்டாரண்ட்ஸ், அப்படியே வந்து இந்த லேஸ் அந்த மாதிரி ஒரு chips industry, packaged food industry, இந்த மாதிரி இண்டஸ்ட்ரீஸ்ல எல்லாம் இவங்க நல்லா வருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாங்க ரிஷபராசிக்காரங்க. இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு எந்த சாமி கும்பிட்டா நல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், அதனால சுக்கிரனுக்கு அதிபதி வந்து லக்ஷ்மி தேவி. சோ இவங்க வந்து லக்ஷ்மி தேவி கும்பிட்டா இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க.